என்ன அண்ணன் அண்ணன்ற, உங்க அண்ணன் எங்க கூட எல்லாம் சாப்பிட மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை சேலஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அண்ணன் டைரக்டர் வீட்ல இருந்து இன்னைக்கு ஃபுல்லா ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் வருது, Prabhu sir, Prakash Raj sir, Sarath sir, இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டும் ஒன்றா உட்காரோனே, ஒரு நாள் எங்க கூட உட்காருங்க அப்படின்னா, அப்படியாடா சரி இன்னைக்கு உட்காரேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு பயங்கர சந்தோஷம். என்னடான்னா அவங்க நம்மள வந்து உங்க அண்ணன் வருவாரா வருவாரான்னு கேட்டதுக்கு அண்ணன் ஓகேன்ட்டாரு. வந்து உட்காந்தோன்னே பாத்தீங்கன்னா வம்சி டைரக்டர் வந்து இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் அந்த பக்கம் தள்ளுறாரு. அண்ணன் உட்காந்துருக்க இடத்துல நான் தான் ஆப்போசிட்ல உட்காந்துருக்கேன். ஸோ கபாபு, சிக்கனு, போட்டி, ப்ரானு, ஃபிஷ்ஷு எல்லாமே எல்லாமே.
சொல்றப்பயே டெம்ட் ஆகுது.
அப்போ மத்தவங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தளபதி கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லும் போது நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது, ஏ சாம் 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 இரு இரு, கூட உட்காந்து தானே சாப்பிட சொன்னேன், இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். ஏ என் கர்ட் ரைஸ்
ஓகே.
see the control here.